கடத்தினில் அவயவங்கள் படத்தினில் புகாமல் காத்தும், படத்தினில் அவயவங்கள் கடத்தினில் புகாமல் கொண்டும் இடத்தினில் நிற்கும் ஆகும் அவயவி இரண்டும் கூடி உடைத்து ஒரு பொருள் உண்டாக பொருளும் உண்டு உணர்வும் உண்டே. பொருள் உலகமும் உண்டு, உள்பொருள் தான், அறிவும் உள்பொருள் தான். ஆனால் அவற்றையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருள் தனியாக இருக்கு என்பது உனக்கு புரியவில்லை. அது யார் அந்த பொருள்? உயிர். அந்த உயிர் என்ன பண்ணுது? அதைத்தான் எது நம்முடைய உறுப்பு எது அவங்களுடைய உறுப்பு என்பதை பிரித்தறியும். அவயவம் தான் பொருள் அப்படின்னா இதில் அந்த கை என் கையாக இருக்கலாம், இந்த கால் என் காலாக இருக்கலாம் சொல்லிக்கலாம் இல்லையா? ஆமாம் தானே? ஏன்னா எதையும் தனித்தறியறது தான் ஆளே கிடையாது. இப்போ இந்த இதில் வடிவேல் கூட ஒரு பாட்டில் என் பாக்கெட்டில் நினச்சி உங்கள் பாக்கெட்டில் விட்டாங்க ஏன் அம்மானே தெரியுமா? பின்னாடியே கை விட்டுக்கிட்டே போவானே ஒரு போலீஸ்காரன் பின்னாடி ஒரு காமெடி பார்த்து இல்லையா நீங்கள்? அதை பிக் பாக்கெட் உள்ளே விட்டுட்டு அவன் சுற்றி கோயில் போய் தோப்புக்காரெல்லாம் போடுவான், சுற்றிக்கிட்டே இருப்பான். அவர் விளக்கு கடைசியில் போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போய் கண்டுபிடிப்பானுங்க. எப்படா என் பாக்கெட்டில் கையை விட்டேன்னு கேட்கும்போது என் பாக்கெட்டில் நினச்சிட்டு உங்கள் பாக்கெட்டில் விட்டாங்க ஐயா ஆமாம். அது போல் ஆகிடும் இப்போ இவன் சொல்கிற கருத்தாக இருந்ததுன்னா. இப்போ என் உறுப்பு உறுப்போடு தனித்தனியே இல்லையே. ஏன்னா அறியறதுக்கு ஒரு ஆளே இல்லைங்கும் பொழுது உறுப்புகள் தான் உலகம்னா அந்த கால் என் காலாக இருக்கலாம், இந்த கை என் காலாக இருக்கலாம், அந்த தலை கூட என் தலையாக இருக்கலாம். ஏன் என்னுடைய தலை என்னுடைய கால் அறிவதற்கு ஒரு ஆளே கிடையாது இங்கே. அப்போது இதுதான் என்னுடைய கை, இதுதான் என்னுடைய கால் அப்படிங்கிறத தனித்து அறிந்து கொள்வது. அதை தான் சொன்னார், குடத்தில் உள்ள உறுப்புகள் படத்தில் போகாமலும் படத்தில் உள்ள உறுப்புகள் குடத்தில் போகாமலும் அப்படின்னு அர்த்தம். இது அது மாறாமல் அப்படிங்கிறத அந்த வார்த்தையை சொல்கிறார். குட கடத்தினில் அவயவங்கள் படத்தினில் புகாமல் காத்தும், படத்தினில் அவயவங்கள் குட கடத்தினில் புகாமல் கொண்டும் இடத்தினில் நிற்குமாகும். இடத்துல நிற்கும் ஒரு பொருள், அது என்னன்னு இங்கே சொல்லல அவர், அதுதான் உயிர். ஒரு இடத்துல நின்று அறிய வேண்டியது ஒரு பொருள் இருக்கார். அவயவி இரண்டும் கூடு உடைத்து ஒரு பொருள் அப்படின்னு அர்த்தம். ஒரு பொருளானது அவயவி உலகம் உறுப்பை கொண்டு அதனால அறிவையும் கொண்டு இருக்கக்கூடியது ஒரு பொருள் இருக்கு உலகத்தில். உண்டாக ஒரு பொருள் இருக்கிறதுனால பொருளும் உண்டு உணர்வும் உண்டு. நீ சொன்னது மாதிரி உலகமும் இல்லை உணர்வும் இல்லைன்னு சொல்ல முடியாது. உலகமும் இருக்குது உணர்வும் இருக்குது. ரெண்டத்தையும் பகுத்தறிவதற்கு ஒரு ஆள் இருக்கார். அவருக்கு பேர் என்ன? உயிர், ஆன்மா என்ற பெயர்னு சொல்லி அவருடைய கொள்கை அந்த அளவுக்கு மறுத்தார். சரிதானே? புரியுது இல்லையா? இப்போ அடுத்த ஒரு பாடலில் இன்னும் கூடுதலாக ஒரு மறுப்பு மறுக்கிறார். இந்த புத்தகம், இந்த சிவப்பு புத்தகம் வச்சுருந்தீங்கன்னா அஞ்சு நூற்றி நாற்பதாவது பாட்டு வைபாடிகன் மதம்னு போட்டிருப்பாங்க. அது தப்பு. அது சௌத்ரா மாத்தியமிகனுடைய இரண்டாவது பாடலுக்குரிய மறுப்பு தான். நூற்றி நாற்பதாவது பாட்டு தலைப்பில் என்ன போட்டிருக்காங்க இந்த புத்தகத்தில்? வைபாடிகன் மதம்னு கொடுத்துருக்காங்க. அது தப்பு. மாத்தியமிகன் ம மறுதலையில் ரெண்டு பாட்டு இருக்குது. அது அதையும் என்னது தான் இப்போ மாத்தியமிகன் மறுதலை தான். புரியுதுங்களா? நூற்றி நாற்பத்தி ஓராவது பாட்டு தான் வைபாடிகனுடைய கொள்கை, நூற்றி நாற்பத்தி ரெண்டு வைபாடிகனுடைய மறுதலை. அந்த அளவுக்கு நீங்கள் மாற்றி எழுதுருங்க. அதை இப்போ கையிலே பேனாவில் அடித்து மாற்றி எழுதுருங்க, இல்லைன்னா மறந்துடுவீங்க.
அப்போ நாளை பின்ன யாராவது உங்களுக்கு உங்கள் பிள்ளைங்கள்லாம் ஏதாவது புத்தகத்தை பார்க்கும்பொழுது அது நாளைக்கு ஏதாவது ஒரு ஆசிரியர்கிட்ட போய் படிச்சுட்டு இந்த சிவஞான சித்தியாரை படிச்சுட்டு இந்த புத்தகத்தை எங்கள் அம்மா படிச்சிருக்காங்க, எங்கள் அப்பா படிச்சிருக்காங்க, எங்கள் தாத்தா படிச்சிருக்காங்க, பாட்டி படிச்சிருக்காங்க, எடுத்துகிட்டு போய் இந்த புத்தகத்தை படிச்சுட்டு என்ன இது வைபாடிகனை போய் மாத்தியமிகன்னு எழுதியிருக்கிறாங்க, அப்படியே அவங்க வாத்தியார் பாடம் நடத்திருக்காரு, நீ அதையே படிச்சுட்டு வந்திருக்கேன்னு நாளைக்கு உங்களை கேள்வி கேட்டு அந்த கேள்வி நான் இருக்கணும் இல்லையா என்கிட்ட வந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் எனக்கு முன்னாடியே பார்த்துருக்கேங்கிறப்போ சரிதானே? பிரிண்ட் அவுட் பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்கா, இல்லை ஏதோ தொகுப்பில் ஏதோ பிரச்சனை இருக்கா அதில். அதில் நூற்றி முப்பத்தி ஒம்பது நூற்றி நாற்பதும் மாத்தியமிகன் மறுதலை, நூற்றி நாற்பத்தி ஒன்று வைபாடிகனுடைய கொள்கை, நூற்றி நாற்பத்தி ரெண்டு வைபாடிகன் மறுதலை அப்படின்னு பிரித்து கொள்ள வேண்டியது தான். இப்போது நூற்றி நாற்பதாவது பாட்டு பார்க்கலாமா? மாத்தியமிகனுடைய இரண்டாவது மறுதலை பாடல். கருவியும் ஒளியும் வேறு கருதிடும் கருத்தும் நிற்க பொருள் புனராமையாலே போதம் வந்து எழுவதுகின்றாம். மறுவிடும் பொருள் உண்டாக வந்தெழும் புந்தியானால் பொருள் உளது ஆகும் ஆக போதமும் உளதாமே அப்படின்னார் பாட்டில். அதாவது இனி சொல்கிறது மாதிரி உலகத்தில் எல்லா பொருளும் இருந்தாலும் கூட போதம் அறிவு என்பது எழாது. ஏன்னா அறிவு உள்பொருள்னு கீழே சொல்லியிருக்காரு. அறிவு எழணும், நம்ம நம்ம சொல்லியிருக்கோம் உயிர் இருந்தால் தான் எல்லாமே நடக்கும்னு. போ அதை சாதிக்கிறதுக்காக சொல்கிறார். கருவியும் ஒளியும் வேறு கருதிடும் கருத்தும் நிற்கன்னார். கருவினா உலகப் பொருட்கள், அது நம்மளுடைய இந்திரியங்கள். ஒளினா இந்த உலகப் பொருளை பார்ப்பதற்கு உபகாரமாக இருக்கக்கூடிய சூரிய ஒளி, அது வேணும் இல்லையா? சூரிய ஒளி இல்லைன்னா என்ன நடக்கும் இப்போ? அதுக்கு நம்ம சூட்சமாக யாருன்னு சொல்லுவோம் காரணத்தை. சூரிய ஒளிங்கிறது நமக்கு யார்? உலகத்தை பார்க்கறதுக்கு சூரிய ஒளி யாராக இருக்கார் நமக்கு? சூரிய ஒளிங்கிறது நமக்கு எந்த வகையில் உபகாரம்? ஓமை யாருக்கு ஓமை? சூரிய ஒளி. சூரிய ஒளி இந்த பாட்டை பாருங்க, கருவியும் ஒளியும் வேறு கருதிரும்னார் பாட்டு. உலகத்தில் உள்ள பொருளை பார்ப்பதற்கு நமக்கு கருவிகள் வேணும் முதல்ல. ரெண்டாவது ஒளி வேணும். வேணுமா நம்ம? ஒளி என்பது இங்கே எதை நமக்கு எதுக்கு ஓமை? இறைவனுக்கு ஓமையா? எப்படி? ஞான சூரியனா எப்படி ஓமை? வெரி குட், அதுதான் கருத்து. நம்ம உலக பொருள்களில் கண்ணுக்கு ஞானம் இருந்தாலும் வெளிச்சம் இல்லைன்னா என்ன பண்ணாது? கண்ணு பார்க்காது. அதே போல் திருவுருள் இல்லைன்னா உயிருக்கு அனுபவம் நிகழாது. அதுதான் சூக்ஷ்மமாக அங்கே சொல்லுகிறார். கருவியும் ஒளியும் வேறு கருதிடும் கருத்தும், வேறு கருதிடக்கூடிய கருத்துங்கிறது இந்த அறிவு, அது அந்த கரணங்களை குறிக்கிறது. நிற்க இதெல்லாம் இருக்க பொருள் புணராமை. பொருள் புணராமைனா உலக அனுபவம் ஏன் ஏற்படலை அப்படின்னா, ஒருத்தருக்கு கண் இருக்குது, ஒளி இருக்குது, உலகமும் இருக்குது, ஆனால் அறிவு நிகழலை அப்படின்னா அவருக்கு என்ன இல்லைன்னு அர்த்தம்? உயிர் இல்லைன்னு அர்த்தம். தானே?
ஒருத்தர் இங்கே இருக்கார், செத்து போயிட்டார். அவர் கண் இருக்குமா? கண் இருக்கு. கண் தானம் பண்ணிட்டா இருக்காது வேணா இல்லையா? கண் இருக்கு இப்போதைக்கு வச்சுப்போம். கண் இருக்கிற ஒருத்தர் போயிட்டாருன்னு வச்சுப்போம். போ அந்த கண்ணு இப்போ பார்க்கணும், பார்க்கக்கூடிய தன்மை உடையது தான். ஏன்னா கண்ணை எடுத்து பார்த்தா வேறு ஒரு ஒரு உயிரோட கனெக்ட் பண்ண என்ன பண்ணுது? அது பார்க்குது. அப்போ கண்ணுக்கு பார்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குது செத்து போனாலும். உலகமும் இருக்குது, அதோடு கூடிய அந்த கரணங்களாகிய கருவிகள் இருக்கணும், சம்மந்தப்பட்ட பொருள். அல்லது அவர் கோமா ஸ்டேஜில் இருக்காருன்னு வச்சுப்போம், இப்போ உயிர்ப்படங்கள் இருக்காருன்னு வச்சுப்போம். ஏன்னா செத்து போயிட்டா அந்த கரணங்கள் இருக்காது. ஏன்னா நான் சொல்லிக் கொடுத்ததுக்கே மாற்றாயிடும் அந்த கருத்து இப்போ. அதனால் செத்து கோமா ஸ்டேஜ் வச்சுப்போம், உயிர்ப்படங்கள்னு வச்சுப்போம். இப்போ உயிர்ப்படங்களில் ஒருத்தருக்கு அந்த கரணம் இருக்குமா இருக்காதா? இருக்கும். கண்ணு நல்லா தெரியுமா தெரியாதா? தெரியும். உலகம் இருக்கா இருக்காதா? இருக்கு. சூரிய ஒளி இருக்கா இருக்கா? இருக்கு. ஆனால் அறிவு நிகழுதா? இல்லை. ஏன்? உயிர் அந்த இடத்துல பார்ட்டிசிபேட் பண்ணலை. அப்போ இது எல்லாம் இருந்தாலும் யார் இருந்தால் தான் உங்களை வேலை நடக்கும். சாமியே இருந்தாலும், சாமியை உபகரித்தாலும் கூட யார் இருந்தால் தான் நடக்கும். இப்போ ஆன்மா தான் அதை அனுபவிக்கிறது தான் தான் நடக்கும். இப்போ அது சொல்லுகிறார், பொருள் புணராமையாலே போதம் வந்து எழுவது என்று அறிவு நிகழாது. பொருள் புணராமை, ஏன் புணரலை? பொருள் உயிர் இல்லாதனால. ஏன் உயிர்னு தான் இல்லைன்னு சொல்லிட்டேனே, உயிருங்கிறதே உனக்கு கிடையாது. அப்போ மறுவிடும் பொருள் உண்டாக வந்தெழும் புந்தியானால் பொருள் உளது ஆகும். அப்போ பொருள் உலகத்தில் உலகப் பொருளாக இருக்கு, அது இருக்கு, அது அதனாலே அறிவு நிகழ்கிறது. அப்போ நான் பொருள் உளது அப்படின்னு அர்த்தம். பொருள் இல்லைன்னு அவன் சொன்னான் தொடக்கத்தில், அதனால பொருள் இருக்குன்னு சாதிக்கிறார். ஆக போதமும் உள்ளதாமே, அது அறிவும் இருக்கு பொருளும் இருக்குங்கிறது இவருடைய மறுப்பு கொள்கை. ஓ ஆமாம் ஆமாம் அந்த இடத்துல ஆமாம் பொருள் பொதுவாக உலகத்தை குறிக்கும் இந்த இடத்துல. ஆனால் உயிர்னு ஒன்று இல்லைங்கிறதுனால பொருள் இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது, அறிவதற்கு பொருள் பிரயோஜனம் கிடையாதுங்கிறது கொள்கை. பொருள் புணராமையாலே போதம் வந்து எழுதுன அதோட முடிஞ்சிருச்சு. மறுவிடும் பொருள் உண்டாக வந்து எழும் புந்தி ஆனால், இது வந்து யோகாச்சாரம் சொன்ன கருத்து தான். இதுவும் உலகம் அப்படிங்கிறது அறிவு உண்டாவதற்கு அப்படிங்கிறது மாதிரி இவன் கருத்து சொல்லுகின்றான். அவன் என்ன பண்ணுறான், உலகத்தினாலே வாதனையினாலே அறிவு உண்டாகுதுன்னு அவன் சொன்னான். இவன் என்ன சொல்லுகின்றான், சாரி அறிவினாலே உலகம் உண்டாகுதுன்னு அவன் சொன்னான். இவன் என்ன சொல்லுகின்றான், உலகத்தினாலே அறிவு உண்டாகுதுன்னு சொன்னான். இப்போ உலகம் வேணும்னா உலகம் இருந்ததுன்னா அறிவு உண்டாகுதுன்னு அர்த்தம். அப்போது அறிவும் உணர்ச்சியும் இருக்குது, உலகமும் இருக்குது, இது ரெண்டும் இருக்குது, இல்பொருள் கிடையாது. ஆனால் இது ரெண்டத்தையும் அனுபவிக்கிறது உயிர்னு ஒன்று இருக்கணும், அதை பற்றி நீ பேசலை அப்படிங்கிறது அவருடைய கொள்கை. அங்கே மறுத்திருக்கார், சூக்ஷ்மமாக மறுத்திருக்கார். இந்த இடத்துல என்ன சொன்னார், மறுவிடும் பொருள் உண்டாக, உலகம் உண்டாகணும்னா வந்தெழும் புந்தி உணர்வு உண்டாகும், உலகத்தினாலே உணர்வு உண்டாகுது அப்படின்னா பொருள் உளது, அறிவு இருக்குன்னா அப்போ உலகமும் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீ ஏன் இல்லைன்னு சொல்லுகின்றாய்? இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ உள்பொருளவே இல்பொருள்னு சொல்லுகின்றாய். ஆக போதமும் உள்ளதாகவே அறிவும் இருக்குது பொருள். இப்போ கருத்து என்னது தான், உலகத்தில் எதுவும் கிடையாதுங்கிறது தான். அறிவும் கிடையாது, பொருளும் கிடையாது, இந்திரியங்கள் மட்டும்தான் இருக்குது அப்படிங்கிறதுனுடைய கொள்கை.
வைபாடி அது மாத்தியமிகன் கொள்கை என்ன சொன்னோம்? அவயவம் பொருளாய் தோன்றும்னார். அப்போ எப்படி சாதிக்கிறார்? உலகமும் இருக்குது தனிப்பொருளாக. உலகம்ங்கிறது இந்திரியங்கள் உலகமா? உலகத்துடைய ஒரு பகுதி. எத்தனையோ பொருள் இருக்குது இந்த உடம்புலேருந்து வேறுபட்ட பொருள் எத்தனையோ இருக்குது. இப்போ அப்போ உலகம்ங்கிறது தனிப்பொருள், அவற்றை அறிவதற்குரிய கருவிகளாக இந்திரியங்கள் இருக்குது. அது உள்ள இந்திரியங்களை பயன்படுத்தி அறியக்கூடிய உயிர்னு ஒரு பொருள் இருக்கும். அப்போது அந்த உயிருக்கு உலக சம்பந்தம் ஏற்படுறதுனாலே அறிவு உண்டாகும். அப்போது அறிவும் இருக்குது, உலகமும் இருக்குது. இந்திரியங்களை பயன்படுத்தி உயிரானது அறியும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். அது புரியாமல் இந்திரியம் மட்டும் உலகம்னு சொல்லி கொண்டிருக்காதுன்னு சொல்லி அவனுக்கு மறுப்பு கொடுத்தார். மாத்தியமிகன் முடிவாகிறது. விபாடை அப்படிங்கிறது.